அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான நிறைய tips பார்க்க போகிறோம். அதுவும் மெயினாக கொதிக்கிற டீயில் கொஞ்சமாக பவுடர் போட்டு பாருங்கள், நீங்களே அசந்து போயிடுவீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டிப்ஸ்லாம் இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. சரி, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம டீ பாத்திரம்லாம் டீ போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம கழுவ அப்படியே போட்டுருவோம். ஆனால் அது வந்து சீக்கிரத்தில் அந்த கரை போகவே போகாது. பொதுவாக நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு முன்னாடியே இந்த டீ பாத்திரத்தில் எந்த அளவுக்கு கரை இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி ஃபஸ்ட்டு பிடிச்சி வச்சுருங்க. தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி வச்சதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு மற்ற பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சோன்னா லாஸ்ட்டாக இதை விளக்குனா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எல்லாருமே செய்கிறது தானே, இதில் என்ன புதுசாக இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். பட் இது எல்லாத்தையும் கழுவி முடிச்சதுக்கப்புறம் இதை எப்படி கழுவுறதுன்னு சொல்கிறேன். இப்போ நான் எல்லா பாத்திரத்தையும் விளக்கி முடிச்சிட்டேன். நல்லா இந்த தண்ணி வந்து ஊறி இருக்கும். இந்த தண்ணியை அப்படியே கீழே ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம உள்ளே போட்டிருந்த அந்த டீ கரை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இதை நம்ம டைரெக்டாக சோப்பு போட்டு கழுவிடவே கூடாது. அதுதான் நம்ம பண்ணுற பிக்கஸ்ட் மிஸ்டேக். இப்போ ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து அந்த நாரை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். சோப்பெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் அந்த நாரை மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஊறின அந்த டீ சட்டியில் இருக்கக்கூடிய கரையெல்லாம் நல்லா வந்துட்டு தேய்ச்சி கொடுத்துருங்க. இதில் தேய்க்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த கரையெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஏன்னா நம்ம ஊற வச்சு வச்சிருக்கிறனால. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த பாத்திரத்தையும் அதே மாதிரி நம்ம ஸ்க்ரப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஸ்க்ரப்பரையும் நல்லா தண்ணியில் ஃபஸ்ட்டு அலசிடுங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய கிருமி, அதில் இருக்கக்கூடிய கரை அழுக்கெல்லாம் போயிடும். இப்போ ஒன் டைம் நம்ம அலசினதுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பளபளன்னு பாத்திரம் ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு டைம் வந்து ஜஸ்ட்டு நம்ம சோப்பு போட்டு கழுவுனாலே போதும், ரொம்ப க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி எப்போவுமே டீ பாத்திரம், ரொம்ப அடி பிடிச்ச பாத்திரம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த சோப்பு வச்சிருக்க டப்பாவும் அழுக்காகாது, கலர் மாறாது, நமக்கும் அருவருப்பாக இல்லாமல் மற்ற பாத்திரத்தையும் வந்து ஈஸியாக விளக்க முடியும். அந்த ஸ்க்ரப்பரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு உழைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த tips பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு இருக்குன்னு. இப்போ அடுத்த tips ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இப்போ லீவு சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு பழைய ஸ்கூலோட சாக்ஸ் எல்லாம் நம்ம வந்து தூக்கி தான் போடுவோம். அல்லது உங்ககிட்ட ஏதாவது பழைய சாக்ஸ் இருந்தாலும் நீங்கள் இந்த டிப்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு சாக்ஸ் இருந்தால் போதும். இல்லை உங்களோட வீடு பெருசுன்னா நீங்கள் 2 சாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாதாரண நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரே ஒரு கட்டி கற்பூரம் எடுத்துட்டு அதை பேக்கெட்குள்ளேயே வச்சு எந்த அளவுக்கு உங்களால் பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நசுக்கிட்டு அந்த பவுடரை கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த வினிகர் அப்புறம் தண்ணியோட கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு எந்த இடத்துலையும் கட்டி இல்லாமல் இதை நல்லா வந்து உடச்சி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு சொல்யூஷன் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த பழைய சாக்ஸை இதில் வந்து போட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் சாக்ஸை போட்டோன்னே இது எல்லாத்தையுமே இஞ்சிரும் அந்த தண்ணியெல்லாம். இப்போ வந்து ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருங்க.
இப்போ 5 நிமிஷம் கழித்து இது நல்லா வந்து சொத சொதன்னு இருக்கும். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மோப் இருக்கும் இல்லையா, ஸோ இந்த மோப்போட பேக் சைடில் இதை வந்து நம்ம வந்து இன்சர்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். உங்கள் வீட்டில் ஒற்றை குச்சி கொஞ்சம் நீளமாக இருக்கும் அப்படின்னா இதை வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் ஒற்றை குச்சியில் கூட இதை ஈஸியாக நீங்கள் மாட்டி விட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்க ஒற்றை குச்சி ரொம்ப பட்டையாக இருக்கும், அதனால் இதை போட முடியல. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு செக்யூர் பண்ணிட்டீங்கன்னா அது ஆடாத அசையாத அப்படி இருக்கும். உங்கள் வீட்டில் எந்தெந்த இடத்துலலாம் ஒற்றை பிடிக்குமோ, பொதுவாக எல்லா இடத்துலையும் பிடிக்கும். ஸோ அந்த செவரோட அந்த மேல் புறத்தில் அந்த ஓரமாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் இந்த ஈர சாக்ஸை வச்சு கோடு போட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த ஈர சாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த கற்பூர வாசனையும் சரி, வினிகரோட வாசனைக்கும் சரி, சிலந்தி பூச்சி வரவே வராது. உங்களால் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுருங்க. இப்போ லைட்டை நம்ம வச்சிருக்கக்கூடிய ரப்பர் பேண்டை மேலே லைட்டாக தூக்குனீங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக வரும் அந்த சாக்ஸு. ஸோ இதை வந்து நம்மளோட மேலே இருக்கக்கூடிய அந்த கார்னர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நல்லா வந்து தேய்ச்சி கொடுத்துருங்க. இந்த வாசனைக்கு சிலந்தி வராதனால ஒட்டடையும் பிடிக்காது. இந்த tips பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சம்மர் சீசன், குழந்தைங்களுக்குலாம் லீவ் விட்டுருக்காங்க. அவங்க ட்ராயிங் பண்ணுறேன், ஸ்கெட்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காணா போட்டுட்டு திரிவாங்க. ஸோ அதை எப்படி ஈஸியாக வந்து நம்ம வந்து செக்யூர் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஸ்கெட்சு, கிரையான்ஸ் எல்லாத்தையும் நான் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிருப்பேன். இது எடுக்கிறதுமே ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது, டக்கு டக்குன்னு எடுக்க முடியல. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சின்னதாக செல்லோ டிப் எடுத்துக்கோங்க. நல்ல பட்டையான செல்லோ டிப்பாக எடுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பென்சில்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ கலர் பென்சில்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி நல்லா கொடுத்தீங்கனாலே போதும், ஈஸியாக ஒட்டிட்டு வந்துடும். இப்போ வரிசையாக எல்லாத்தையும் வச்சுட்டு இந்த எட்ஜஸ் இருக்கக்கூடிய கார்னரை மட்டும் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா இது அழகாக செக்யூர்டாக இருக்கும். நமக்கு தேவைப்படுறப்போ இதை பிரிச்சுட்டு உங்களுக்கு எந்த பென்சில் வேணுமோ அதை எடுத்து கலர் பண்ணிவிட்டு திரும்பி அதே இடத்துல ஒட்டினீங்கன்னா ஈஸியாக அது வந்து ஒட்டிக்கும். ஸோ இது வந்து காணா போகக்கூடிய வேலையே இல்லை. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து வரதுனாலும் இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கணும்னா ஒரு பக்கெட்டு வந்து இருக்கக்கூடிய செல்லோ டேப்பை இந்த மாதிரி டெய்ல்ஸில் ஒட்டிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த க்ரையான்ஸு இல்லை ஸ்கெச்சஸ்லாம் நீங்கள் அழகாக இந்த மாதிரி அடுக்குனீங்கன்னா உங்களுக்கு யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நீங்களே இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க வச்சுருக்கக்கூடிய இந்த மாதிரி ஐட்டம்ஸ் காணா போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், அதே பாக்ஸில் மெஸ்ஸியாக இருந்தக்கூடிய அந்த 3 விதமான கலர்ஸும் வந்து இப்போ நான் அடுக்கி வச்சுருக்கேன். எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இன்னுமே ஸ்பேஸ் இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைங்க எடுக்கும் போது ஜஸ்ட் இப்படி எடுத்து அடிச்சுட்டு திரும்பி அதில் வச்சுட்டு மூடி வச்சு நீங்கள் வச்சுட்டாலே போதும். ஸோ ரொம்ப நாளைக்கு காணா போகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த tips பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ சூப்பரான tips ஒன்று பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒரு டம்ளர்லேருந்து 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு டிகாஷன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது எக்ஸ்பீரியான பவுடர் எடுத்துக்கோங்க. இல்லை நார்மல் டால்கம் பவுடர் நம்ம வீட்டில் இருக்கிறது கூட எடுத்துக்கலாம். அது வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி இதில் கொட்டி விட்டுருங்க. இது ரெண்டும் நல்லா வந்து கொதிச்சு ஒரு 2 minutes to 5 minutes நல்லா வந்து அதோட எசன்ஸ் இறங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இதை ஒரு வடிகட்டியில் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு தேவை இந்த தண்ணி தான். ஸோ இந்த தண்ணி வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கிறேன். இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றி வச்சுக்கிறேன்.
இந்த ஸ்ப்ரே பாட்டில் வச்சு நம்ம என்னென்ன பண்ண போகிறோன்றதை நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதில் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே கண்ணாடி கிளாஸ்லாம் வாங்கும் போது இருக்கிற பொலிவு அதுக்கப்புறம் நம்ம எத்தனை தடவை கழுவி வச்சாலும் இருக்காது. பாருங்கள், ரொம்ப மங்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வீட்டில் வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி கிளாஸாக இருந்தாலும் சரி, கண்ணாடி பிளேட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கண்ணாடியில் வச்சிருக்கக்கூடிய ஜக்காக இருந்தாலும் சரி, இந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கழுவி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வாங்கும் போது எந்த அளவுக்கு புதுசாக பொலிவாக இருந்துச்சோ அதே மாதிரியே நல்லா பள பளன்னு வரும். இப்போ நான் இதை கொஞ்சம் நேரம் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இருக்கக்கூடிய எல்லா கண்ணாடி கிளாஸ்லையும் வச்சுட்டு ஊற வச்சுட்டு அதை கழுவி காட்டுறேன் பாருங்கள். இப்போ 2 நிமிஷம் இது நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வச்சுட்டு நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணியிலே இதை நல்லா வந்து தேய்ச்சி கொடுத்துக்கலாம். இந்த டிகாஷனும் பவுடரும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அது மேலே இருக்கக்கூடிய அந்த திட்டு இருக்கு இல்லையா, அந்த திட்டை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கும் போது எந்த அளவுக்கு புதுசாக இருந்துச்சோ அந்த மாதிரி கண்ணாடியை பளபளன்னு வைக்கும். ஸோ இந்த tips ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. ஸோ அதனால் உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா ஒரு டைம் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு இதை வந்து நம்ம ஒரு தடவை சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பளபளப்பாக இருந்துச்சு கண்ணாடி. நான் வாங்கும் போது எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு இருந்துச்சோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் இதை பண்ணி பார்க்கும்போது ரொம்ப எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ நான் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், என்ன இது தண்ணியில் இருக்கிறனால இது வந்து நல்லா பளபளன்னு தெரியுது, இல்லை நார்மலாக வந்து தொடச்சா அப்படி இருக்காதுன்னு நீங்கள் வந்து சந்தேகப்படுவீங்க சில பேர். ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு தொடச்சும் காமிக்கிறேன். ஒரு ட்ரை கிளாத் வச்சு நல்லா இதை நான் தொடச்சதுக்கு அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக பளபளன்னு இருக்குன்னு. நம்ம எப்போவுமே கண்ணாடி கிளாஸ் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தண்ணி ஃபுல்லாக காயாமல் எந்த இடத்துல நீங்கள் வைக்கக்கூடாது. அதுதான் மெயினாக அந்த மாதிரி படிக்கிறதுக்கு ரீசனே. இனிமேல் அந்த தப்பு பண்ணிடாதீங்க. இந்த tips பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நான் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சிருந்தேன் இல்லையா, அதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறேன்னா, பொதுவாக நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளெல்லாம் வந்து வச்சிருக்கும் போது நமக்கே தெரியாது. பட் ஆனால் ஒரு நாள் நல்லா வாட்ச் பண்ணி பார்க்கும்போது தெரியும், அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும் வெள்ளை வெள்ளையாக. ஸோ நமக்கு அதனால் வந்து எந்த இடத்துல வந்து தெரியுதோ முகம் அந்த இடத்துல பார்த்துட்டு அந்த இடத்துல விட்டுருவோம். பட் இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க டைம்லலாம் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி கொஞ்சமாக ஒரு துணி வச்சு தொடச்சி கொடுத்துட்டிங்கனாலே போதும், உங்களோட கண்ணாடி அவ்வளோ ஒரு பளபளன்னு இருக்கும். பாருங்கள், முன்னாடி இருந்த கண்ணாடிக்கும் இப்போ இருக்கக்கூடிய கண்ணாடிக்கும் உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் சூப்பராக தெரியும். முகம் பார்க்குற கண்ணாடி மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய அலமாரிகள், அதே மாதிரி நம்ம ஷோகேஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கண்ணாடியை கூட க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ப்ரே 1 வீக் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது லைட்டாக குலுக்கி விட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, அடியில் பவுடர் தங்கிரும். அடுத்து இந்த ஸ்ப்ரே வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நான்வெஜ் சமைக்கும் போது க்ளீன் பண்ணும்போது சிங்க்கில் பண்ணுவோம், அதுலேருந்து அந்த கவுச்சி வடை வந்துட்டே இருக்கும் என்னதான் க்ளீன் பண்ணாலும். அப்போ இதை ஒரு 20 டைம்ஸ் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், இதில் இருக்கக்கூடிய அந்த டிகாஷன் பவுடரோட அந்த ஸ்மெல் வந்து பேட் ஸ்மெல்லை அப்சர்வ் பண்ணிக்கும், ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஃபைனலாக நம்ம கண்ணாடி கிளாஸ்லாம் கழுவிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த டிகாஷனை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிங்கை கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி தேய்ச்சி நீங்கள் கழுவும் போது நல்லா பள பளன்னு மின்னுங்க. சிங்க்கில் இருக்கக்கூடிய ஏதாவது பேட் ஸ்மெல் இருந்தாலும் சரி, இதோட வாசனை வந்து அதை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ நீங்களே பாருங்கள் உங்கள் சிங்க் எவ்வளோ பளபளன்னு மின்னுதுன்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.